மோடிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. கடந்த பத்து ஆண்டுகளில் முதல் முறையாக மோடி அரசு இரண்டு மசோதாக்களை பின்னால் தள்ளி இருக்கிறது. அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தை நான் நிறைவேற்றியே தீர்வன்னு பத்து ஆண்டுகளாக மோடி எடுப்பதுதான் முடிவு என்று இருந்த பாஜகவுக்கு நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஆகிய இரண்டு பேர் இன்றைக்கு ஒரே நேரத்தில் தலையாட்டினால்தான் மோடியால் எதையுமே செய்ய முடியும் என்கிற நிலை வந்திருக்கிறது. பின்வாங்கப்பட்ட அந்த ரெண்டு மசோதாக்கள் என்ன? மோடிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை அவர் நினைத்ததெல்லாம் செய்ய முடியாமல் உண்மையிலேயே நிதிஷும் நாயுடுவும் எந்த அளவுக்கு நெருக்கடியை கொடுக்கிறார்கள். ஐந்து ஆண்டுகள் மோடியால இந்த ஆட்சியை நடத்தி போக முடியாது என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பொருளாதார நிபுணர் டாக்டர் Parakala Prabhakar அவர்கள் சொல்லுவது எந்த வகையில் சாத்தியம், அது எந்த வகையில அதை நம்ம பார்க்கணும் என்கிற விஷயங்கள் மோடி முதல் முறையாக பின்வாங்கி இருப்பது அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடிக்கு இருநூத்தி நாற்பது சீட்டுகள் தான் தாமரையில் கிடைத்த எண்ணிக்கை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ரொம்ப கூடுதலாக நமக்கு தெரிந்தது நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஆகிய இரண்டு பேரினுடைய ஆதரவில் தயவில் தான் இன்றைக்கு ஆட்சி நடக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் பாஜக கொண்டு வந்த அஸ்திரத்தை இன்றைக்கு திரும்ப வாங்க யூட்டர்ன் எடுப்பதற்கு, பேக் அடிப்பதற்கு ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும். இந்த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். As B J P switches from uniform to secular civil code, key allies seek consultation. பாஜக, அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த சுதந்திர தின உரையில் பேசும் பொழுது, இந்த நாட்டில் இவ்வளவு நாளாக எழுபத்தஞ்சு வருஷமா நம்ம வந்து கம்யூனல் கோடோட இருந்துட்டோம், மத ரீதியாக இந்த நாடு உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சட்டங்களை கொண்டு வந்து மிகப்பெரிய தவறு பண்ணிட்டோம், அதை திருத்துறதுக்கு மதச்சார்பற்ற செக்யூலர் சிவில் கோடு அதை நம்ம கொண்டு வரணும்னு திடீர்னு என்னடா இவரு மதச்சார்பின்மைன்லாம் பேசுறாப்லையே, இவங்க கட்சியினுடைய ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி தான் இந்த செக்யூலருங்கிற வார்த்தையை தூக்கணும், சோசியலிஸ்ட்டுங்கிறத தூக்கணும், இப்போ கான்ஸ்டியூஷன் பிரியாம்பிள் இந்திரா காந்தி அதை சேர்த்தது செல்லாதுன்னு சொல்லணும், இந்த ரேஞ்சுக்கெல்லாம் போய் போடுறாப்புல. ஜிக்கும் அதில் உடன்பாடு தான். சுப்பிரமணிய சாமி மற்ற நேரத்தில் அவரை திட்டுறாரு, வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுறாருனாலும் கூட அது ஆர்எஸ்எஸ்னுடைய பாஜகவினுடைய வார்ப்பு என்பது இந்த நாடு செக்யூலராக இருப்பது ஏற்கத்தக்கதாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஜி என்ன திடீர்னு இப்படி எல்லாம் பேசுறாரு, ஒருவேளை மாறிட்டாரோ, மனசு மாறிட்டாரோ அப்படின்னு யோசிச்சா அந்த இடம் தான் முக்கியமானது. இவ்வளவு நாள் அவங்க uniform civil code uniform civil கோடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுக்கு பேரை மாற்றி ஜி வந்து வேற ஒரு பெயிண்ட் அடிச்சு அதை வந்து யார் தலையில கட்டலாம், அதாவது அதே வேட்டையபுரம் அரண்மனை தான் வெள்ளை அடிச்சா மட்டும் உள்ள இருக்கிறது மாறிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நம்ம ஜி இப்போ அதை தான் நகர்த்தணும்னு பார்க்கும்போது ரெண்டு கூட்டணி கட்சிகளுமே இதை நம்ம பாஸ் பண்றதுக்கு இப்போ வழி இல்லை, இதை விரிவாக விவாதிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்க போன பத்து ஆண்டுகளில் இந்தியாவினுடைய ஊடகங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஜி ஒரு முடிவெடுத்து அறிவிச்சிருவார். அறிவித்த பிறகு அது குறித்த கருத்தை பிஜேபியினுடைய எல்லா ஸ்டேட்லையும் போய் அங்கே இருக்க தலைவர்கள்ட்டெல்லாம் கேட்பாங்க, செய்தி தொடர்பாளர்கள்ட்டெல்லாம் கேட்பாங்க. எதிர்கட்சிகளை மறந்துக்கும் கேட்க மாட்டாங்க. அவங்களா ஏதாவது அறிக்கை விட்டாங்கன்னா வேணா அறிக்கை விட்டுருக்காங்கன்னு ஒரு இதை வேணா போடலாம். சில பேர்கிட்ட கருத்து கேட்டு பைட்டு போடுற பழக்கம் இருந்தது. இப்போ மோடி ஏதாவது ஒரு முடிவு எடுக்குது அல்லது கவர்மெண்ட் முடிவு எடுக்குதுன்னா நேராக கருத்து எங்கே கேட்குறாங்கன்னா பீகாருக்கு போயிடுறாங்க. அங்கே போய் நிதிஷ்ஜி அவங்களுடைய மாநில இல்லை தேசிய செய்தி தொடர்பாளர் அவங்க கிட்ட போய் மைக்க போட வேண்டியது. இல்லைன்னா அப்படியே அங்கேருந்து நேராக கிளம்பி வந்து ஆந்திராவில் இறங்கி லேண்ட் ஆகி சந்திரபாபு நாயுடு காரு அப்படின்னு அவர்கிட்ட போய் மைக்க போடுறது. இல்லைன்னா அவங்க கட்சியில் மூத்த தலைவர்கள் பவன் கல்யாண்ஜி, சிராக் பஸ்வான்ஜி இப்படி இந்த லெவலுக்கு இப்போ நகர்த்துறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஜி இண்டிபெண்டன்ஸ் டேல செக்யூலர் சிவில் கோட்னு பேசின உடனே நேரடியாக அந்த பக்கம் யார் நிதிஷ்குமார் ஜிக்கும் சந்திரபாபு நாயுடு ஜிக்கும் நம்ம ஆட்கள் கிளம்பி போய் என்ன கருத்துங்க உங்க நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னும் போது அங்கதான் இவங்க ரெண்டு பேருமே மோடியினுடைய திட்டத்துக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையை இட்டிருக்கிறார்கள். ஜேடியும் சரி டிடிபியும் சரி ரெண்டு பேருமே ஒரு விதமான எச்சரிக்கை உணர்வோட தான் இதை அணுகிறாங்க. அதாவது அந்த திட்டத்தை மோடியை எதிர்க்கிறது போறது வரதுலாங்கலாம் இல்லை. நிதிஷ்குமாரனுடைய கட்சி சொல்லிருச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல மோடி அந்த நேரத்தில் மோடிக்கும் சரி இந்தியா முழுக்கவே இந்த பேச்சு, அதாவது இவங்க யூனிஃபார்ம் சிவில் கோட்னு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடில இருந்து சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஏப்ரல் மாசத்துல பிஜேபி ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து அதுக்கு முன்னாடில இருந்தே சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த பிரச்சனைகள் வரும்பொழுது நிதிஷ்குமார் அப்ப விரிவாக ஒரு கடிதம் எழுதினார். இதை ஒரு ஒரு சட்டமா நீங்க முடிவு பண்ணிட முடியாது, நாடு முழுக்க எல்லா சிவில் குரூப்ல தொடங்கி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அது சாதி ரீதியாக மத ரீதியாக இன ரீதியாக இப்படி பல விதமான விஷயங்கள் லீகல் ஃபோரம்ல நீங்க கொண்டு வரணும், இன்டலெக்சுவல்ஸ் கிட்ட பேசணும், பொதுமக்களிடம் கருத்து கேட்கணும். இதை தாண்டி பல விதமான இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் எல்லாம் விவாதிக்காம நாடாளுமன்றத்தில் நீங்க ரொம்ப விரிவாக எல்லா தரப்பையும் ரெப்ரசன்ட் பண்ணி டிக்டேட் டிஸ்கஷன் வரணும், டிஸ்கோர்ஸ் வரணும். அப்படி இல்லாம இதை நீங்க எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு சட்டமாக நிச்சயமாக போடுவதற்கு அனுமதிக்க முடியாது அப்படின்னு அந்த காலகட்டத்திலேயே அது அதை வந்து அதாவது இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு காட்டுற கட்டத்தில் ஒரு இது செஞ்சாங்க தெரியுமா? அந்த மாதிரி யாரா இருந்தாலும் இன்னைக்கு பிஜேபி கூட கூட்டணியில் இருக்கிற நீங்க ஒன்று ரெண்டு ஃப்ரிஞ்சு குரூப்ஸ், அந்த ஃப்ரிஞ்சுன்னு நம்ம சொல்ல வேண்டாம், ஒன்று இரண்டு எம்பிக்கள் வைத்திருக்கக்கூடிய சில சின்ன கட்சிகளை தவிர மீதி எல்லாருமே அடிப்படையில் செக்யூலர் ஆனவங்களா தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு இஸ்லாமியர்களுடைய வாக்கு என்பதுமே கூட மாநில அரசியல்ல அவர்களை ஜெயிக்க வைத்திருக்கிறது, அவர்களுக்கு உதவியாக நிற்கிறது. அதனால அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்கக்கூடிய அதே மேடையில் நினைக்கிறேன் சந்திரபாபு நாயுடுடைய பையன் இன்னைக்கு அவர் தான் மூன்றாவது இடத்துல இருக்கிறார் கேபினெட்ல. ஃபர்ஸ்ட் சந்திரபாபு நாயுடு, செகண்ட் பவன் கல்யாண், மூன்றாவது அவருடைய மகன் இது அவருடைய நாரா லோகேஷ் தான் மூன்றாவது இடம். அவர் அங்கேயே சொல்றாரு, இன்னும் சொல்ல போனால் பிரச்சாரத்திலும் சொன்னார், இஸ்லாமியர்களுக்கான நான்கு சதவீத உள் ஒதுக்கீட்டை நாங்கள் கட்டாயம் உறுதி செய்வோம், அதுக்கான சட்ட பாதுகாப்பை எப்பவும் கொடுப்போம்னு சொன்னதுதான் சந்திரபாபு நாயுடுடைய கட்சி. அதே போல இஸ்லாமியர்களுக்கான உள் ஒதுக்கீட்டில் நிதிஷ்குமாரும் அது சரிதான், அவர்களும் பின்தங்கி இருக்கிறார்கள், ஆஸ் அ குரூப்பாக அவங்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்கணும், அது சரின்னு பேசியவர் நிதிஷ்குமார். இன்னைக்கும் அதான் ஸ்டாண்டுங்கிறத பார்க்கும்போது இந்த நேரத்தில் நீங்க யூனிஃபார்ம் சிவில் கோட் அல்லது செக்யூலர் சிவில் கோட்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவது அவங்களுக்கு தெரியாதா நீங்க எது எங்க வரீங்க அப்படிங்கிறது. ஸோ ரெண்டு பேருமே அந்த விஷயத்தை தான் சொல்றாங்க. டிடிபி டிஸ்கஷன் கட்டாயம் வேணும், இதை வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு சட்டமாக நம்ம கொண்டு வரவே முடியாது அப்படின்னு இரண்டு பேருமே சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் ரொம்ப முக்கியமானது. மோடியினுடைய இண்டிபெண்டன்ஸ் டே முடிஞ்ச உடனே நேரம் மைக்கை கொண்டுட்டு போய் நம்ம ஆட்கள் கேட்டதும் தான் இந்த விஷயம் வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். மோடி ஒரு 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 பாயிண்ட்டை நகர்த்துறாரு. நீங்கள் எப்பயுமே அவர் எந்த அளவுக்கு ஒரு அது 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 ஒரு டாக்டிஸ்னு வச்சுக்கோங்களேன் பிஜேபிக்கு. ஏதாவதுன்னா டக்குன்னு கோர்ட்டு சொல்லுச்சு அப்படின்றவாங்க. கோர்ட்டுக்கு போய், அதாவது கோர்ட்டு சொன்ன எல்லாத்தையும் இவங்க கேட்குற மாதிரி எலக்டோரல் பாண்ட் வாங்கின காசெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுங்க, எவ்வளோ வாங்கினீங்க, யார்கிட்ட வாங்கினீங்க நீங்களே சொல்ல வேண்டாம் கோர்ட்டு சொல்லுச்சு. இவங்க செஞ்சாங்களாங்கிற கேள்வி இருக்குது. தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய குழுவில் சீஃப் ஜஸ்டிஸை போட்டுக்கிட்டு ஆளுங்கட்சி தலைவரும் எதிர்கட்சி தலைவரும் இருக்குன்னு தான் கோர்ட்டு சொல்லுச்சு. இதே உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு சொல்லுச்சு. இவங்க அப்படியே கேட்டுட்ட மாதிரியும் மாநில அரசுக்கும் ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னருக்கும் டெல்லியில பிரச்சனை வந்தா மாநில அரசுக்கு தான் அதிகாரம் கூடுதல்னு உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அரசியல் சாசன அமர்வு தான் நினைக்கிறேன், இல்லை ஐந்து நீதிபதிகள் அமர்வு சொன்னாங்க. அதை மாற்றி உடனடியாக இவங்க அவசர சட்டம் கொண்டு வந்து இல்லை இல்லை கவர்னருக்கு தான் அதிகாரம்னு சொன்னாங்க. காவிரி விவகாரத்தில் மேலாண்மைக்கு வாரியம் அமைக்கணுமா ஆணையம் அமைக்கணுமா இந்த பக்கமே வராதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. இவங்க என்னத்தை செஞ்சுட்டாங்கங்கிற கேள்வி இருக்கு. இவ்வளவும் உச்சநீதிமன்றம் சொன்னதை கேட்காத நம்ம மோடிஜி இப்போ இண்டிபெண்டன்ஸ் டேல பேசுறாப்புல உச்சநீதிமன்றம் பல நேரங்களில் சுட்டி காட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, in our country the Supreme Court has time and again discussed the uniform civil code and given direction. A huge section believes, and this is the truth, that the civil code is there now is a type of communal civil code, one that discriminates. We have to realize the dream of constitution makers. அடே எங்க அப்பாடி அப்பா, நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய இந்த நாடு எந்த காலகட்டத்திலும் ஒரு மதம் சார்ந்து இயங்குவதற்கான வழி இல்லாமல் இந்த நாட்டினுடைய மத சிறுபான்மையினருக்கு, மொழி சிறுபான்மையினருக்கு, இன சிறுபான்மையினருக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் கொடுக்கப்பட வேண்டும் என்று அதை கொண்டு வந்து பாதுகாக்கக்கூடிய உரிமையை, உறுதியை இந்த நாட்டினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பழங்குடியினர்களுக்கு, பட்டியலினத்தோருக்கு அரசமைப்பு சட்டத்தின்படியே இடஒதுக்கீட்டை உறுதி செய்த கான்ஸ்டிடியூஷன் மேக்கர்ஸ்னுடைய கனவு என்பது பொது சிவில் சட்டம் தான். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் நம்முடைய ஜி அவர்கள் பேசுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது இவங்கெல்லாம் இப்போ ஒரு தியரி சொல்கிறாங்க, அது சுப்பிரமணியன் சுவாமியில் தொடங்கி எல்லாரும் அதான் சொல்லுவாங்க. என்ன இருந்தாலுங்க செக்யூலருங்கிற வார்த்தையை இந்திரா காந்தி எமர்ஜென்சி நேரத்தில் தானே சேர்த்தாங்க. அப்போ அதுக்கு முன்னே அப்போ அது வந்து அந்த காலகட்டத்தில் தானே சேர்க்கப்பட்டது, இடையில சேர்த்தது தானே. நம்ம அதை ஏன் அதை ரிமூவ் பண்ணுறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு நம்ம ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும். செக்யூலர் என்கிற வார்த்தை இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலகட்டத்தில் எழுபத்தாறுக்கு பிறகு எழுபத்தேழு அந்த காலகட்டத்தில் சேர்த்தது என்பது சரி, அது உண்மை, அது ஃபேக்டு. ஆனால் அதுக்கு முன்பாக இந்திய அரசமைப்பு சட்டம் செக்யூலராக இல்லாமல் இருந்ததுன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? இந்திய அரசமைப்பு சட்டம் இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவை உங்களால் ஒரு மத நாடாக, இந்து ராஷ்டிராவாக அறிவிக்கப்படாமல் இருப்பதற்கான எல்லா ப்ரொடெக்ஷனும் கிளாஸும் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. அது செக்யூலருங்கிற வார்த்தை இல்லைனாலும் செக்யூலர் தான். நீங்க இப்போ சேர்த்ததை நீக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய உள்ள கிடக்கையை காட்டுது. செக்யூலர்னு சேர்ப்பதற்கு முன்பாக நேருனுடைய அந்த காலகட்டத்திலும் சரி, இல்லை இந்திரா காந்தியினுடைய காலகட்டத்திலோ, இல்லை நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் இருந்தார் இந்த காலகட்டத்திலோ, இல்லை குல்சாரிலால் நந்தா அவர் கூட நடுவில் இடைக்கால பிரதமராக இருந்தார்னு நினைக்கிறேன். இப்போ இப்படியான ஆட்கள்லாம் இருந்தாங்கல்ல, ஏன் அந்த காலத்துலலாம் இந்து ராஷ்டிரான்னு அறிவிக்கல? ஏன்னா இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய அந்த உட்கூறு இருக்கு இல்லையா, எசன்ஸு, அது இந்தியாவை எப்போதும் எல்லோருக்குமான நாடாக, எல்லா மதத்தினருக்கும் எல்லா மொழியினருக்கும் எல்லா இனத்தவருக்கும் சிறுபான்மையினருக்கான பாதுகாப்போடு உரிய நாடாகத்தான் வைத்திருந்தது. அந்த வார்த்தையை சேர்க்கலனாலும் it is already a secular constitution அப்படிங்கிறத உங்களுடைய மேலான கவனத்திற்கு நாம் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ அது அவங்களுக்கான ஒரு கூடுதல் செய்தியாக நம்ம சொல்லுவோம். ஸோ இப்படியான பாயிண்ட்டை ஜி சொன்ன பிறகு தான் இந்த மாதிரியான இடத்துல போய் இவங்க மாட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு நாம் பெரிய லெவலுக்கு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை கூட ரிலீஜியன் அடிப்படையில் பிரித்து பார்க்குறோம் அப்படின்லாம் ஜி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. இவர் இப்படி பேசின பிறகு தான் டூ தௌசண்ட் செவன்டீனில் நிதிஷ்குமார் தெளிவாக சொல்லிட்டார், uniform civil code without consents among various religious groups, especially the minorities, will create a situation of social discord and lead to erosion in faith in the constitutional guarantee of freedom of religion. அதாவது நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப ஷார்ப்பான நிதிஷ்குமார் பேசியிருக்கிறாரு. அவர் சொல்றார், ரெண்டாயிரத்தி பதினேழுல எழுதப்பட்ட கடிதத்தில் இருக்கக்கூடிய எல்லா மத சிறுபான்மையினருக்கும் மத குழுக்களையும் கூட்டி நீங்கள் உரையாடல் நிகழ்த்தாமல் பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுவது இந்த அரசமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய ரைட் டு ஃப்ரீடம், இந்த நாட்டில் யார் வேண்டுமானாலும் தான் விரும்புகிற ஒரு மதத்தை பின்பற்றுவதற்கு அதை பரப்புவதற்கு உரிமை இருக்கிறதுன்னு கொடுத்துருக்கு இல்லையா, அதையே சீர்குலைக்கக்கூடிய அந்த அதை கொடுத்திருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் மீதான நம்பிக்கையை சீர்குலைப்பதாக மாறி போகும். நீங்க டிஸ்கஷன் நடத்தாம இதை நிறைவேற்றக்கூடாது என்று மோடி அரசுக்கு அந்த காலகட்டத்திலேயே ஒரு வார்னிங்கை, எச்சரிக்கையை நிதிஷ்குமாருக்கு சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படியான விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கிறது தான் நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு பார்க்குறோம். இதை வந்து பிஜேபி இப்போதைக்கு கையில் எடுக்குமானா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு எலெக்ஷன் நேரத்துலலாம் சொல்கிறதுக்கு வச்சுப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு ஜிஸ்டாக எடுத்துக்க வேண்டியிருக்கிறது. நிதிஷ்குமாரும் நாயுடுவும் ஓகே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய ஓட் பேங்கை சுவாகா பண்ணிடும். ஏன்னா பிஜேபியினுடைய இந்த நாற்பத்தி நான்கு ஆண்டு கால வரலாற்றில் பிஜேபியை போல ஹிந்துத்துவ லைன் எடுத்தவங்களை பாஜக விழுங்கி செரித்து ஏப்பம் விட்டது தான் நடந்திருக்கிறதே தவிர பிஜேபியை தாண்டி போகக்கூடிய அளவுக்கு ஒரு இந்துத்துவ பார்ட்டி இன்னைக்கு வரைக்கும் வரலை. நீங்கள் அந்த லைனை எடுத்துட்டீங்கன்னா பிஜேபிக்கு இருக்கிற கட்டமைப்புக்கு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகார பலத்துக்கு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பணபலத்துக்கு எந்த ஒரு இந்துத்துவ பார்ட்டி ரைஸ் ஆனாலும் அவங்கள விழுங்கி ஏப்பம் விடக்கூடிய இடத்துல பாஜக இருக்கிறது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. அடிப்படையில் செக்யூலரிஸ்டாக செக்யூலர் நேச்சர் கொண்ட நிதிஷும் நாயுடுவும் தான் அந்த இடத்துல நகர்த்துறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதனோட கூடுதலாக நம்ம பார்க்க வேண்டிய மற்றும் ஒரு செய்தி, இந்த ஸ்க்ராலில் ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். As government backtracks on broadcasting and Waqf bill, opposition buoyed but cautious அப்படின்னு ஒரு விஷயம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதில் எலாபரேட்டாலாம் போக வேண்டாம், ரெண்டு விஷயம்தான் டைட்டிலே நமக்கு சொல்லக்கூடிய செய்தியை சொல்லியிருக்கிறது. பாஜக மோடி அரசு, அதாவது என்டிஏ அரசு, என்ன இன்னைக்கு ப்ராக்டிக்கல் இது என்டிஏ அரசு தான். மோடிக்கு தனித்து பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால் கூட்டணி சர்க்காரை நடத்துகிற மோடி தலைமையிலான அரசு அவங்க ரெண்டு பில்லை பேக் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். போன பத்து வருஷத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்களுக்கு ஏதாச்சும் செய்தியில் ஞாபகம் இருக்கா? யோசிச்சு பாருங்க. மொதல் விஷயம் பிராட்காஸ்டிங் பில். இன்றைக்கு சமூக ஊடகங்களையும் கூட கட்டமைக்க வேண்டும். ஏன்னா ஒரு துருவ் ராத்தியோ ஒரு ரவீஷ்குமாரோ மற்றவர்களோ சோசியல் மீடியாவில் பிஜேபியினுடைய பல விஷயங்கள் டக்கு டக்கு டக்குன்னு பரவி அவர்கள் அம்பலப்படக்கூடிய விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம இப்போ ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறோம். பல பொய்களை இஷ்டத்துக்கு எடுத்து பரப்பக்கூடிய வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, இது கேள்வி கேட்டு எக்ஸ்போஸ் பண்றாங்க இல்லையா, அவர்களுக்கு ஒரு செக் வைக்கணும், அவர்களுக்கு ஒரு சென்சார்ஷிப் வைக்க வேண்டும் என்பதற்காக பிராட்காஸ்டிங்ல ஒரு அமெண்ட்மெண்ட் பில்லை கொண்டு வந்தாங்க. அந்த பில்லு பெரிய லெவலுக்கு டிஸ்கஷன் இல்லாமலே கொண்டு வரப்பட்டு உள்ள கொண்டு வரப்பட்டது என்பதற்காக மிகப்பெரிய எதிர்வினைகளை சந்தித்தது. அதனுடைய நீட்சியாக அந்த பில்லை இப்ப வாபஸ் வாங்கியிருக்கிறார்கள். இந்த பில்லை குறித்து இப்போ ஓப்பன் ஸ்பேஸ்ல வச்சுட்டு யார் வேணாலும் கருத்து சொல்லலாம், மக்கள்கிட்ட நாங்கள் கருத்து கேட்குறோம்னு ஒரு அவென்யூவை பிஜேபி ஓப்பன் பண்ணி விட்டுருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி மக்களிடம் கருத்து கேட்கறதுங்கிறதே ஒரு சும்மா சம்பிரதாய நடைமுறையாக வச்சுட்டு அவங்க கொண்டு வருவாங்கனாலும் கூட ஏன் பேக் அடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை ஒரு சைடு வைப்போம். இன்னொன்று வக்பு வாரிய சட்டம். வக்பு சட்டம் நமக்கு எல்லாம் தெரியும்.
பெரிய லெவலுக்கு இந்த நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் பட்ஜெட் சப்மிஷனுக்கு பிறகு அவ்வளோ பெரிய டிஸ்கஷன் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். வக்புங்கிறது மசூதி, அது தொடர்பான இடங்கள், நிலம், இதெல்லாம் இப்போ நான் இங்கே அறநிலைத்துறை மாதிரி இஸ்லாமியர்களுடையது, அவங்களுடைய மதம் சார்ந்தது நிர்வகிக்கக்கூடியது வக்பு வாரியங்கிறது நமக்கு தெரியும். இதை வந்து நிர்வகிக்கக்கூடிய இடத்துல நாங்கள் சொல்லக்கூடிய ஆட்களை உள்ளே போடுவோம். அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிறதுல வேற மதத்துக்காரங்களை நாங்கள் உள்ளே போடுவோம். ஏன்னா நீ அது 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 அரசாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கு தான் நம்ம கேட்குறோம், அறநிலையத்துறையில் அரசு அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லி வேறு மதத்தை சேர்ந்த அதிகாரியை உள்ளே போட்டு நியமிக்க நியமித்து பார்க்க சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்களாங்கிறத எல்லாருக்கும் பொருத்தி பார்க்கணுங்கிறத தான் நம்ம பாஜகவுக்கு வைக்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த வக்பு திருத்த சட்டத்தை நிதிஷ்குமாரினுடைய கட்சி அது சரிதான்னு அங்கே பார்லிமெண்ட்ல பேசுச்சு. சந்திரபாபு நாயுடுடைய கட்சி அது அதனுடைய பிரதிநிதி எழுந்து பேசினார். இல்லை, இது மிகப்பெரிய டிஸ்கஷன் தேவை, இதில் எல்லா ப தரப்பையும் விவாதிக்கணும், இதை ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்பணும்னு சந்திரபாபு நாயுடுடைய கட்சி பேசியது. ஓ நிதிஷ் நாயுடுல ஒருத்தவர் நோ சொன்ன உடனே அது ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போயிருக்கு. ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி இந்த மாதத்துல கடைசி வாரத்துல கூடுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அது ஃபர்ஸ்ட் சிட்டிங் தான். ஆனால் மோடி எதையும் நினைத்ததை எல்லாம் இனிமேல் சட்டமாக்கி விட முடியாது. பலதுக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும், அது இப்போ கிடையவே கிடையாது. ஸோ மிகப்பெரிய அரசமைப்பு சட்ட திருத்தங்களை பாஜகவால் இப்போது செய்ய முடியாது என்பதுதான் ரியாலிட்டியாக இருக்கிறது. இனிமேல் மோடி என்ன செய்ய வேண்டும் என்றாலும் அவர் பீகாரையும் ஆந்திராவின் மீதும் ஒவ்வொரு கண்களை வைத்தபடி அங்கிருந்து சரி என்கிற ஒப்புதல் வருகிறதா என்பதை பார்த்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். மோடி என்கிற பர்சனாலிட்டி அதை எப்படி அப்டேட் பண்ணி எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். ஸோ பிஜேபி அல்லது மோடி என்ன செய்ய போகிறார் என்கிற கேள்விகள் தான் நமக்கு முன்னால் இருக்கிறது. பார்ப்போம், ஒருவேளை அவருடைய பர்சனாலிட்டி ஒரு வாஜ்பாயை போல திடீர்னு ஸ்டேட்ஸ்மேனாக மாறி கொண்டு போகிறதா என்பதெல்லாம் அடுத்தடுத்த நிலைகளில் நமக்கு தெரிய வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.